என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். 2026 சட்டசபை தேர்தலில் நகைக்கடன் நமக்கு தள்ளுபடி கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு 4-5 வீடியோ நான் போட்டிருக்கேன். உங்களுடைய ஆதரவு எனக்கு தெரியுது. சில பேர் வந்து இன்னும் உள்ளாட்சி தேர்தலே வரல, அதுக்குள்ளே வந்து சட்டசபை தேர்தலை பற்றி நீங்கள் பேசுகிறீங்களே, இது நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அரசியல் வட்டாரங்கள்லேருந்து கசிஞ்ச இந்த செய்தியை தமிழக மக்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்க்கணும்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்றேன். அது மட்டும் இல்லை, நகைக்கடன் மட்டுமா இல்லை, கல்வி கடன், பயிர்க்கடன், விவசாயிகளுக்கு வந்து சுய உதவிக்குழு கடன்கள் இதெல்லாம் தள்ளுபடி கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லீக்கேஜ் இன்னைக்கு புதுசாக வந்திருக்குது. 5/1/2025 இந்த செய்தி கிடைச்சிருக்கிற அடிப்படையில் தமிழக மக்களுக்கு டிடி சேனல் சொந்தங்களுக்கு இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை ஆடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, 2026 நகைக்கடன் தள்ளுபடி ட்ரெண்டிங் வந்து இப்போவே சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்குன்னு தான் சொல்லணும். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, திமுக தலைவர் வந்து இந்த வருஷம் வந்து பொங்கல் பரிசு வந்து உங்களுக்கு கொடுக்காத ஒரே காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அடுத்த எலெக்ஷனில் வந்து மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸ், மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட்டை மக்களுக்கு அறிவிக்க போறாரு அப்படிங்கக்கூடிய ஒரு பரபரப்பு எல்லா மக்களுக்கும் தொத்தி இருக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும். அரசியல் வட்டாரங்கள்லேருந்து கசிஞ்ச லைட்டான செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, 3 பவுனுக்கான நகை கடன் தள்ளுபடி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூட்டுறவு வங்கிகளில், மத்திய கூட்டுறவு வங்கிகளில், தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கிகளில் வச்சிருக்கக்கூடிய அந்த 3 சவரன் நகைகளுக்கு வந்து தள்ளுபடி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு கூட்டுறவுத்துறை அமைச்சர் தெரிவிச்சிருக்கிறதாகவும் புதிய செய்திகள் வந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் திமுகவுடைய ட்ரெண்டிங் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, 2026க்கு தேர்தல் வாக்குறுதியில் முக்கிய இடம் வகிக்க போகிறது நகை கடன் திட்டமாக இருக்க போகிறது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கல்வி கடன் தள்ளுபடி, சுய உதவிக்குழு கடன் தள்ளுபடி, பயிர்க்கடன் தள்ளுபடி அதை செய்ய போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே நகையை வச்சிருக்கிறவங்களுக்கும் புதுசாக நகை வைக்க போகிறவங்களுக்கும் இந்த தள்ளுபடி கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஆராய்ச்சியில் இறங்கி இருக்கிறோம். நம்ம வந்து அவங்க செய்திகளை கேட்டிருக்கோம். இன்னும் சொல்ல போனால் 2025 பிறந்துருச்சு. இப்போ மே மாதத்துலேருந்து வச்சவங்களுக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே வச்சவங்களும் பார்ட் அமௌண்ட் கட்டாமல் நீங்கள் வந்து வட்டி மட்டும் கட்டி திருப்பி வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கும் கிடைக்கக்கூடிய தள்ளுபடி இருக்குது. ஆனால் ஒரே ஒரு விஷயம், ஒருத்தருக்கு ஒரு தள்ளுபடி தான். ஒரு குடும்பத்தில் 4 ரேஷன் கார்டு கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு குடும்பத்தில் தனிச்சு போய் இல்லாமல் ஒரே குடும்பத்தில் 2 ரேஷன் கார்டு, 3 ரேஷன் கார்டு இருந்துச்சுன்னா அந்த ஒருத்தருக்கு மட்டும்தான் தள்ளுபடி கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. இதன் அடிப்படையில் வந்து ஒரு தள்ளுபடி மட்டும்தான் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எக்ஸாம்பிள், இப்போது கூட்டுறவு துறையில் வச்சிருக்கக்கூடிய நகைகளுக்கு தள்ளுபடி கிடைக்கணும்னா பயிர்க்கடனுக்கு தள்ளுபடி கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் சுய உதவி கடனுக்கு தள்ளுபடி கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் கல்வி கடனுக்கு தள்ளுபடி கிடைக்கும். ஏதாச்சும் ஒன்று தான் தள்ளுபடி கிடைக்கும். அதில் வந்து பெரிய லெவலாக எதிர்பார்க்கறது வந்து இந்த நகைக்கடன். ஏன்னா கூட்டுறவு வங்கியில் ஒரு 20,000 வாங்கியிருப்பீங்க, சுய உதவிக்குழு கடனுக்கு 50,000 வாங்கியிருப்பீங்க. 3 சவரன் நகை கடன் தள்ளுபடி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 3 6 18, 1,80,000 ரூபா கிட்டத்தட்ட நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால, அதாவது 2026 தேர்தல் களத்தில் முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய நகைக்கடன் தள்ளுபடிக்காக நீங்கள் தயாராக இருங்க, ஆயத்தமாக இருங்க. நகை வச்சிருக்கிறவங்க கண்டினியூ அப்படியே இருந்துக்கிட்டே இருக்கட்டும். 3 சவரனுக்கு மேலே வைக்க வரேன்னு இப்போதைக்கு செய்தி வந்திருக்குது. 2026 எலெக்ஷனில் இன்னும் சொல்லப்போனால் அதுக்கான தேர்தல் வியூகம் வந்து டிசம்பர் மாதம், இந்த வரக்கூடிய டிசம்பர் மாதத்துக்குள்ளே டிக்ளேர் பண்ண போகிறாங்க. அதுக்கு முன்னாடி 3 பவுன் இப்போ சொல்லியிருக்கிறது 4 பவுனு 5 சவரன் நான் 40 கிராமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். இப்போதைக்கு 24 கிராம் மட்டும் இருக்கிறவங்க கண்டினியூ பண்ணிக்கங்க அப்படிங்கிறதுக்காக அரசியல் வட்டாரங்களில் வரக்கூடிய செய்திகளை மையப்படுத்தி தமிழக மக்களுக்கும் டிடி சேனல் சொந்தங்களுக்கும் இந்த வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. தேர்தல் சூடு 2026 புதிய புதிய தலைப்பில் நான் வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கேன். உங்கள் ஆதரவோட நன்றி.